கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்ம இந்த நாட்களில் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்ம ஒரு ரெண்டு காரியத்தை குறித்து நம்ம பார்க்கலாம். என்னென்னா அழைப்பு, மற்றொன்று வந்து ஊழியம். இந்த நாட்கள் அநேக கிறிஸ்தவர்கள் வந்து அழைப்பு எனக்கு இல்லை, அதனால் என்னால் ஊழியம் செய்ய முடியாது அப்படின்ட்டு அநேகர் அநேக காரியங்களை சொல்லி கொண்டிருக்காங்க. அதற்கு எல்லாருமே சொல்லுகிற ஒரு முக்கியமான வசனம் என்னதுன்னா எபிரேயர் ஐந்தாவது அதிகாரம் நாலாவது வசனம். மேலும் ஆரோனைப் போல தேவனால் அழைக்கப்பட்டால் ஒழிய ஒருவனும் இந்த கனமான ஊழியத்திற்கு தானாய் ஏற்படுகிறதில்லை. இந்த இடத்துல பார்க்கிறோம், அந்த அதிகாரத்தை நம்ம படிக்கும்போதே தெரியும், அது ஆசாரிய ஊழியத்திற்காக கொடுக்கப்பட்ட ஒரு அதிகாரம். ஆனால் ஆரோன் ஆசாரிய ஊழியத்திற்கு முன்பதாகவே மோசேக்கு உடன் ஊழியராக அந்த இடங்கள்ல பணிவிடைகளை செய்து ஊழியங்களை செய்து கொண்டு வந்தாரு. அப்போ நம்ம பார்க்கும்போது ஆசாரிய ஊழியத்திற்கு வருவதற்கு முன்பதாகவே ஆரோன் வந்து அந்த இடத்துல ஊழியத்தை செய்து கொண்டிருந்தார். அந்த இடத்துல அவர் உண்மையுள்ளவராக இருந்ததனால ஆண்டவர் அவரை அழைத்து அவருக்கு ஆசாரிய ஊழியத்தை வந்து கொடுத்தாரு. ஆனா இந்த நாட்கள்ல இருக்கிற மக்கள் என்ன நினைத்து கொண்டிருக்காங்கன்னா, ஊழியத்துக்கு வர்றதுக்கே நமக்கு அழைப்பு தேவை அப்படின்னு நினைத்து கொண்டு இருக்கிறாங்க. அப்படியல்ல, நம்ம நம்மளால முடிந்த ஒரு சின்ன சின்ன ஊழியத்தை செய்யும் போது அந்த ஊழியத்துல நமக்கு ஒரு மேன்மையை ஆண்டவர் தருவார். அதுதான் அழைப்பு. அப்படி ஆண்டவர் அந்த மேன்மையை தரும்போது நம்ம அதை இன்னும் உறுதியா பற்றி கொண்டு இருக்கும்போது நம்ம இன்னும் அநேகருக்கு ஆண்டவர் வந்து நம்மளை எடுத்து பயன்படுத்துகிறவராய் இருப்பார். ஊழியம், அதை நம்ம பார்க்கும்போது ஊழியம் என்பது நம்ம மற்றவர்களுக்கு சுவிசேஷங்களை சொல்லுவதுதான் ஊழியம். ஆண்டவரை பற்றி மற்றவர்களுக்கு அறிவிப்பது அப் அப்படிதான் ஊழியம். ஆண்டவர் வந்து வானத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படும் போதே சொல்லிட்டாரு, நீங்க சகல ஜாதிகளுக்கும் என்னை வந்து அறிவிங்க, எனக்கு ஞானஸ்நானம் கொடுங்க அப்படின்ட்டு பத்தொன்பதாவது வசனத்திலும் இருபதாவது வசனத்திலும் சொல்லியிருக்கிறாரு. ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள் அப்படின்ட்டு ஆண்டவர் இந்த கட்டளை வந்து க பொதுவாக கொடுத்துட்டாரு. ஆனால் இந்த நாட்களில் இருக்கிற ஜனங்கள் இந்த கட்டளையை பின்பற்றாம அந்த ஒரு வசனத்தை பிடித்து கொண்டே என்னால் ஊழியம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி கொண்டு இருக்கிறாங்க. தாயின் கருவில நம்மளை தெரிந்து கொண்டவர் எதற்காகனா, நம்ம இன்னும் ஆசீர்வாதமா இந்த உலகத்துல சுகபோகமா வாழ்ந்து கொண்ட வாழ்ந்து வாழ்வதற்காக ஆண்டவர் நம்மளை தெரிந்தெடுக்கல. ஆண்டவர் நம்மளை தாயின் கருவில தெரிந்தெடுத்ததற்கான முக்கிய காரணம் என்னன்னா, இந்த உலகத்துல ஆண்டவரை அறியாதவர்கள் மத்தியில் ஆண்டவரை அறிவிப்பதற்கு நம்ம மூலமா அவர்கள் ஆண்டவருடைய ரட்சிப்பை அடைந்து அவர்கள் பரலோக ராஜ்யத்திற்கு சேர்ப்பதற்காக ஆண்டவர் நம்மளை வந்து தாயின் கருவிலே முன்குறித்திருக்கிறார். அதை இந்த நாட்கள்ல ஜனங்கள் ஆவிக்குரிய விசுவாசிகள் அறியாம இன்னும் அழைப்புக்காக காத்து கொண்டிருக்காங்க. இது ஒரு மிகவும் ஒரு தவறான காரியமாக இந்த நாட்கள்ல இருக்கிறது. தொடர்ந்து நம்ம ஆண்டவருக்காக ஊழியங்களை செய்ய முடிந்த ஊழியங்களை செய்யும்போது ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிப்பார். ஊழியம் செய்ய வேண்டிய நாம் இன்னும் அழைப்பு என்னும் போர்வைக்குள் மறைந்திருப்பது தேவனுக்கு பிரியமோ?
சிலுவை சுமந்தோராய் சீஷனாகுவோம். சிலுவை சுமந்தோராய் சீஷனாகுவோம்.